உள்ளிட்ட உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே இப்போ கைபேசி வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருமே தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர்கள் தான் நம்முடைய கட்சியில. எப்படி நம்முடைய நாட்டில் குப்பைகளை அகற்றி தூய்மைப்படுத்துகின்ற தூய்மை பணியாளர்கள் இருக்கிறார்களோ அதே போலதான் நம்முடைய கட்சியில் தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர்கள் அனைவருமே இந்த அரசியலில் இருக்கக்கூடிய குப்பைகளை, இந்த சமூக குப்பைகளை அகற்றி சரியான கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட நாம் தமிழர் கட்சியுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கட்டமைப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அண்ணன் ஒரு நிகழ்வுக்கு போகிறாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒரு திட்டமிடல் செய்யறோமோ, எந்த அளவுக்கு அதற்கான ஒரு குழு தலைமையில இயங்கிக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரியான ஒரு குழு ஒவ்வொரு தொகுதியிலையும் இயங்கணும். அப்படி இயங்கும் போதுதான் நம்மளுடைய கருத்துக்களை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ அண்ணன் வந்து எல்லாத்தையுமே எளிமைப்படுத்தி இருபதுக்கு மேற்பட்ட பாசறைகளை உருவாக்கியிருக்காங்க. நமக்கு வேலைகளை எளிமையாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாசறைக்குள்ளும் ஒரு தகவல் தொழில்நுட்ப குழு இருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு என்னுடைய கோரிக்கை. ஒரு துறை சார்ந்து ஒரு சிக்கலை நம்ம எடுத்து பேசும்போது அது அடியிலிருந்து நுனி வரை இருக்கக்கூடிய சிக்கல்கள், அந்த சிக்கலுக்கான காரணம் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து அதை ஒரு அறிக்கையா தயாரிச்சு அங்க இருக்கிற களப்பணியாளர்களுக்கு அந்த தகவலை கொடுத்து நம்ம அதை எடுத்துட்டு போகும்போது நம்ம நம்மளுடைய நம்மளுடைய தரவுகள் தரவுகளை எல்லாத்தையும் பொதுமக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதற்கான வேலைகளை நம்ம இப்ப தொடர்ச்சியா முன்னெடுக்கணும். அடுத்தது ஊடகம். இப்ப இருக்கிற சூழ்நிலையில நமக்கு ஒரு சாட்டை போதாது, ஒரு வேங்கை போதாது, ஒரு முதல்வன் செய்திகள் போதாது, ஒரு தம்பி போதாது. இவர்களுடைய இந்த ஒலி வாங்கி ஒவ்வொரு தொகுதிக்குள்ளும் பல ஒலி வாங்கிகளை எடுத்துக்கொண்டு குறுக்கும் நெடுக்குமா நம்ம போகணும். ஒவ்வொரு நாளும் அண்ணன் ஊடகத்தை சந்திக்கிறாங்க, இந்த ஆட்சியாளர்களை நோக்கி பல கேள்விகளை எழுப்புறாங்க. அந்த கேள்விகளை எல்லாம் தொகுத்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு அண்ணன் இந்த மாதிரி இன்னைக்கு இந்த கேள்விகளை முன் வச்சிருக்காங்க, அதை சார்ந்த அவங்களுடைய கருத்துக்களை நம்ம உள்ள நமக்கு அதை சேகரித்து அதை நம்ம காணொலிகளாக உருவாக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வாரமும் அதை சார்ந்த அறிக்கைகளை தயார் பண்ணி அதை தலைமைக்கு அனுப்புனா இன்னும் நம்முடைய கருத்துக்கள் வீரியமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் நம்ம பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரே காரணம் நம்மளுடைய கொள்கை, அந்த கொள்கையில் இருக்கிற உறுதி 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 நிலைப்பாடு தான். அதே கொள்கை உறுதி நிலைப்பாடு தான் நம்மளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்குது. அப்போ இந்த கருத்துக்களை இந்த மாதிரியான வேலைகளை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறை ஒவ்வொரு தொகுதிக்குள்ளும் ஒவ்வொரு பாசறைக்குள்ளும் நம்முடைய வேலைகளை வீரியமாக திட்டமிடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். கடைசியாக அண்ணனுக்கு வந்து கல்லூரிகளில் பள்ளிகளில் பேச தடை இருக்கு. இப்போ ஒரு சிலருக்கு கேள்விக்கு பதில் தெரியலைன்னா நம்ம அதை பதிலை சொல்லி புரிய வைக்கலாம். இப்போ ஒரு கூட்டம் கேள்வியை என்னன்னு தெரியாத ஒரு கூட்டம் அரசியல் களத்தை நோக்கி வந்திருக்காங்க. நம்முடைய மரபு என்னன்னா, நம்ம இப்ப நம்ம நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் எப்பவுமே நம்ம கொண்டாட மறந்ததில்லை. எதிர்காலத்துல இப்போ இந்த மாதிரி கேள்வியே தெரியாத ஒரு கூட்டமும் இப்போ அரசியல் படிச்சிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அண்ணன் தான். அவர்களும் ஒரு நாள் நம்மை கொண்டாட கொண்டாட போறாங்க. நம்ம வரலாற்று சான்றா சமீபத்துல மையம்னு சுத்திட்டு இருந்த ஒருத்தர் கட்டுமரத்தோட ஒரு பக்கம் கரை ஒதுங்கி இன்னைக்கு அந்த கூடாரமே காணாம போயிருக்கு. விரைவில் திரை கவர்ச்சி அந்த மாய உலகத்துல இருக்கிற ஒரு கூட்டம் மறுபடியும் அதுல இருந்து வெளியே வந்து நம்மோட சேர்ந்து பயணிப்பாங்க அப்படிங்கிறத உறுதியா நான் நம்புறேன்.